முக்கியமான பிரச்சனை இன்றைக்கி அதிகம் பேசப்படுற பிரச்சனை அப்படி என்னென்னா இளநரை அப்படிங்கிறது. நரை அப்படின்னாலே நரை திரை மூப்பு அப்படின்னு வயோதிகத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படுறது. எல்லாரும் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே வந்து முடி நரைச்சிருந்தாதான் அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. முன்னாடியே நரைச்சிது அப்படின்னா அது ஒரு வயோதிகத்தினுடைய அடையாளம். வயோதிகத்தினுடைய அடையாளம் அப்படின்னாலே ஒரு இயலாமையோட அடையாளம் அப்படிங்கிற மாதிரி சமூகத்தில் ஒரு புரிதல் இருக்குது. என்னமோ வந்து இளம் வயதில் இருக்கவங்களால தான் எல்லாம் செய்ய முடியும், வயோதிகத்தில் இருந்தால் நம்ம வந்து ஒரு இயலாமைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டம் வந்து நிறைய இருக்குது. அதனால் முடி ஒரு முப்பது வயது முப்பத்தி ரெண்டு வயதில் இருக்கவங்களுக்கு லேசாக நரைக்க ஆரம்பித்தா உடனே தபோதி போன்னு ஐயோ எனக்கு ரொம்ப சீக்கிரமே நரை வந்துருச்சு அப்படின்னு பயப்படுறவங்க நிறைய. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில சின்ன பசங்களுக்கு பத்து வயது பையன் பன்னிரெண்டு வயது பெண்களுக்கு ஒன்று ரெண்டு இடங்களில் நரை வந்திருக்கதை பார்ப்பாங்க. அதை உடனே பயந்துட்டு ஐயோ அந்த ஒரு காதுக்கு மேலே ஒரே ஒரு இடத்துல மட்டும் நாலு முடி வந்து வெள்ளையாக இருக்குது சார், அது வேகமாக அவனுக்கு நரைச்சிருமா அப்படின்னு பயந்துக்கிட்டு வரக்கூடிய மருத்துவர்களை போய் பார்க்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இந்த நரை ஏன் ஏற்படுது, அதில் இளநரைனா என்ன, இந்த நரை இளநரை வந்தால் ரொம்ப பயப்படணுமா, இல்லை அந்த நரைக்கு வந்து சிகிச்சை அளிக்கலைன்னா அது வேக வேகமாக பரவிடுமா, ஒரு வயதுக்கு மேலே நரை வர்றது வந்து ஒரு இயல்பான விஷயந்தானா, என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எல்லாருக்குமே இருக்கணும். இன்றைக்கு நிறைய தலைமுடியை அலங்காரம் செய்கிறது வந்து நிறையா வந்துருச்சு. முன்னாடிலாம் வந்து ஒரு திருமண காலத்தில் கல்யாணத்து அன்னைக்கு தான் வந்து போய் ஹேர் மேக்கப்லாம் நிறைய பண்ணுவாங்க. இன்றைக்கு வந்து ஒரு பார்ட்டி அப்படின்னா உடனே வெளியே எங்கேயாவது எல்லோரும் ஒரு பத்து குடும்பங்கள் சேருதுன்னா உடனே அதுக்கு தலை அலங்காரத்துக்குன்னு பார்லரில் போய் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. அப்புறம் தன்னுடைய ஆடைக்கு ஏற்றால் போல தன்னுடைய உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல் தலைமுடியை அலங்காரம் செய்கிறது, சுருட்டி விடுறது, அப்புறம் அதை அயன் பண்ணுறது, அப்புறம் கோடு கோடாக்குறது, இப்படி பல விஷயங்கள் பெண்கள் நிறையா செய்கிறாங்க. சின்ன குழந்தைகள் கூட ஒரு பத்து வயது எட்டு வயது குழந்தைகள் ரொம்ப தன்னை அலங்கரித்து கொள்வதற்காக தலை சிகை அலங்காரங்களில் நிறைய விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா அளவுக்கு அதிகமாக மிக ஃப்ரீக்வெண்ட்டாக ரொம்ப அடிக்கடி இது மாதிரியான சிகை அலங்காரங்கள் தவிர்க்கப்படத்தான் வேணும். இது வந்து எவ்வளவுதான் அது வந்து ரொம்ப சேஃப் என்று பேசப்பட்டாலும் கூட ஒரு இயற்கைக்கு மாறான சில வடிவங்களை கொண்டு வர்றது ஏதாவது ஒரு வகையில் அந்த முடிக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்காது. அதனால் அவசியம் இல்லாமல் அடிக்கடி மாதத்துக்கு ஒரு தடவை அது மாதிரிலாம் தலைமுடியை மாற்றி மாற்றி அதை வந்து நேராக்கிறேன், சுருட்டி விடுறேன், இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து செய்கிறத தவிர்க்கணும். இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவது, தலைமுடியை பராமரிப்பதற்கு நம்மளுடைய வாழ்வியலும் நம்ம உணவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உணவு விஷயத்தில் நிறைய அக்கறைகள் இருக்கணும். ரொம்ப பித்தத்தை கூட்டுற, நம்ம அடிக்கடி இந்த தோல் முடி அப்படின்னாலே வர்ற வார்த்தை வந்து பித்தம் தான். உடலில் ரொம்ப சூடு உண்டாக்கக்கூடிய உணவுகள், அடிக்கடி கோழிக்கறி சாப்பிட்றது, அடிக்கடி எண்ணெயில் பொரித்த உணவுகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன சிற்றுண்டிகளில் பஃப்ஸு, சிப்ஸு, இந்த ஊறுகாய், மிளகாப்பொடி எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்களை சாப்பிட்றது, டிரான்ஸ்ஃபேட்ஸுங்கிற அந்த கெட்ட கொழுப்புகளில் வெந்து எடுக்கப்பட்ட பொரித்து எடுக்கப்பட்ட உணவுகளை நிறைய எடுக்கிறது, இதை முதல்ல குறைச்சி கொள்ளணும். முடிக்கு அவ்வளோ அலங்காரம் பண்ணணும், நிறைய எண்ணெய் போடணும், அது கலரிங் பண்ணணும் அப்படின்னு காட்டுற அக்கறையை உணவில் காட்டாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக முடி கொட்டுதலும் ஏற்படும், சீக்கிரமே நரை வர்ற தன்மையும் உண்டாகும். ஈரலை எதெல்லாம் வலுப்படுத்துகிறதோ, கல்லீரலுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல கருமையான முடி, நம்ம ஊரில் கருமையான முடி, வெளிநாட்டவருக்கு அவங்கவுங்க நிறத்துக்குரிய முடி வந்து அந்த பிக்மெண்ட்ஸ் வர்ற விஷயம் வந்து பெரும்பாலும் ஈரல் நல்லா வலுவாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் ஈரலை வலுப்படுத்துறதுனா பழங்கள் நல்லது, கீரைகள் நல்லது. குறிப்பாக கரிசலாங்கண்ணி கீரை. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வந்து தலைக்கு தைலமாக நேரடியாக போடுறதுக்கும் அதை தான் சொல்லுவாங்க. அதே கரிசலாங்கண்ணி கீரை தான் ஈரலை நல்லா வலுப்படுத்தி கருமை நிறத்தை கொண்டு வர்றதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணி சாறை நல்லா எடுத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி கொள்ளலாம். அதே கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம வந்து உணவுக்கு கீரையாக நார்மலாக எடுத்துக்கொள்ளலாம். நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அரை அரை தேக்கரண்டி வந்து நம்ம உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வரலாம். இது வந்து பொதுவாக முடி வளர்ச்சி நல்லா வர்றதுக்கும் உதவும். இந்த இளம் வயதில் வரக்கூடிய நரை வர்றதையும் தடுக்கும். இன்னொரு முக்கியமான பொருள் வந்து நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் வந்து பல நோய்களுக்கு இன்றைக்கி அதில் நல்ல பொருட்கள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா உடல் மெலிந்து வற்றக்கூடிய ஹெச்ஐவி நோயில் கூட அந்த நெல்லிக்காய் பயனாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நெல்லிக்காய் வந்து மிகச்சிறந்த ஒரு கற்ப மூலிகை. குறிப்பாக அந்த காலத்தில் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வயோதிகத்தை கட்டுப்படுத்தும். வயோதிகத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னாலே அதுக்கு வந்து தோல் சுருக்கத்தை வந்து குறைக்கும், தோல் தளர்ச்சியை குறைக்கும், மூட்டு தேய்வை குறைக்கும், கண் பார்வை குறைவை வந்து கட்டுப்படுத்தும், எல்லாத்த விட நரையை வந்து குறைக்கும். நரை திரை மூப்புன்னு சொல்லக்கூடிய வயோதிகத்தின் அடையாளத்தை கட்டுப்படுத்துறது அந்த பெரிய நெல்லிக்காய் தான். அந்த நெல்லிக்காயை நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சும்மா நேரடியாக சவைத்து சாப்பிடலாம். நெல்லிக்காய் நல்லதுன்னு உடனே நெல்லிக்காயில் சர்பத்து போட்டு அதில் எக்கச்சக்கமாக வெள்ளை சர்க்கரையை போடுறது, இல்லைன்னா நெல்லிக்காயை வந்து ஊறுகாய் மாதிரி எண்ணெயில் ஊற வச்சு வேக வச்சு எடுக்கிறது. நிறைய பேர் இப்போ நெல்லிக்காயை இனிப்பு நெல்லிக்காய்ன்னு தேன் நெல்லிக்கான்னு போய் வாங்குறாங்க. பல நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த கடைகளில் வாங்குகிற அந்த தேன் நெல்லிக்காய் நெல்லிக்காயை வேக வைத்து சுகர் சிரப்பில் தான் போட்டு விற்கிறாங்க. அதை அந்த சுகர் சிரப்பு பல கெடுதியை உண்டாக்கக்கூடியது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் நெல்லிக்காய் கட் பண்ணி அந்த நேரத்தில் தேனை தொட்டு சாப்பிட்டா கூட தப்பு இல்லை. நெல்லிக்காய் தேனூரல் அப்படின்னு போட்டு அதில் ஒரு சுகர் சிரப்பில் போய் அதை வச்சு எடுத்து சாப்பிட்றது உண்மையிலேயே நெல்லிக்காவினுடைய பல பலன்களை வந்து குறைத்து விடும். நெல்லிக்காய் பயன்படுற மாதிரி இன்னொரு பொருள் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுட்டு அதை ஒரு ஆறாயிரம் தேக்கரண்டி எடுத்துக்கலாம். இரும்பு சத்து அதிகமாக உள்ள இன்னொரு பொருள் வந்து எள்ளு.
எள்ளு துவையல் எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நம்ம உணவுகளில் சட்னியாவோ ஏதாவது ஒரு ஃபார்மில் வந்து எள்ளை வந்து உணவில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கரிசலாங்கண்ணி, எள்ளு, இந்த மாதிரி விஷயங்களை அப்பப்போ எடுத்துக்கொள்ளணும். பழங்களில் மாதுளை பழம், பப்பாளி பழம் இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளணும். இது எல்லாமே நரை வருவதை, இளநரை வருவதை உணவு சார்ந்து தடுக்கக்கூடிய விஷயம். அப்படி வந்துருச்சு, முதல் விஷயம், ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு அங்கங்கே ஒரு இடத்துல இருக்குன்னா அதை பற்றி பதட்டப்பட வேண்டாம். எனக்கு வந்து நாலு முடி நரைச்சிருச்சு, நாலு முடி இளநரையாக இருக்குது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஆங்ஸைட்டி ஆகிறது வந்து ரொம்ப தவறு. அது வந்து இயல்பாகவே அந்த முடி போனதுக்கப்புறம் புதுசாக வர முடியல நார்மலாக வந்துடும். அதனால் பதட்டம் முதல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஒரு பக்கம் பூரா கொத்து கொத்தாக வந்து நிறம் மாறிட்டு வருதுன்னா நம்ம சரியான மருத்துவம் செய்து கொள்ளணும். அதில் ரொம்ப ரொம்ப எளிய ஒரு விஷயம் வந்து திரிபலா அப்படின்னு சொல்லக்கூடிய கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய். அதுலேயும் இந்த பெரிய நெல்லிக்காய் தான், அது அதை ஒட்டிய குடும்பம் தான் மூணுமே. அந்த கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றினுடைய விதையை நீக்கிட்டு அந்த மூணையும் நல்லா காஞ்சதாக வாங்கிட்டு விதையை நீக்கிட்டு அதை பொடி செய்து வைத்துக்கொண்டு அதுக்கு பேர் திரிபலா சூரணம் அப்படிம்பாங்க. அந்த திரிபலா சூரணம் வந்து அரை அரை தேக்கரண்டி எடுத்துக்கொள்ளலாம். இது பொதுவாக நல்லா மலம் கழிகிறதுக்காக பயன்படுத்துறது, நிறைய கற்ப மருந்தாகவும் உடலுக்கு வலுப்படுத்துவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அந்த திரிபலா வந்து இன்றைக்கு திரிபலா கற்பமாக செய்கிறாங்க. அந்த திரிபலா பொடியை நல்லா வேங்கப்பட்ட சாறில் வச்சு எடுக்கிறது, கருங்காலிப்பட்ட சாறில் வச்சு எடுக்கிறது. எடுக்கும் பொழுது அது வந்து திரிபலா கற்பமாக மாறும். அந்த பொருள் வந்து முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்தும், இளநரை வர்றதையும் கட்டுப்படுத்தும். ஏன்னா இது எல்லாத்துலேயுமே நல்ல அந்த முடி நரை உருவாகிறத தன்மையை மாற்றக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடேஷன் தன்மையும் நிறைய இருக்குது. பிக்மெண்ட்ஸ் வர்றதுக்கு ஈரல்ல இருந்து கொண்டு வருவதற்கான ஆற்றலும் அந்த திரிபலா கற்பத்தில் இருக்குது. அதை வந்து நம்ம தொடர்ந்து மருத்துவமனைகளில் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கி நம்மளே பண்ணிக்கொள்ளலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம். கரிசலாங்கண்ணி பொடியை வந்து ஒரு அரை அரை தேக்கரண்டி தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர இந்த நரை பகுதிக்கு நம்ம போடுற அந்த எண்ணெய்கள் வந்து அப்போ அந்த கப்பு குறிப்பாக கரிசலாங்கண்ணி மடக்கு தைலம் இதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துலையும் அந்த கரிசாலை சாறினுடைய கருமை நிறத்தினால அது வந்து இளநரையும் வெளியே பார்க்கறதுக்கு வெளுப்பாக தெரியாது. அந்த எண்ணெய் பயன்படுத்த பயன்படுத்த உள்ளிருந்து வரக்கூடிய அந்த புதிய முடியும் வந்து நல்ல கருமை நிறமான ஒரு முடியாக வருவதற்கு வாய்ப்பு நிறைய அதிகம். அதனால் ஆரம்பத்திலேயே இதனுடைய முதல் நிலைகள்லேயே நம்ம வந்து அதை கவனமாக வச்சு உணவிலும் வாழ்வியல்லையும் நம்மளுடைய கவனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இளநரை பெரிய பிரச்சனையாக மாறாது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய நரைச்சிருச்சு, நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது நரைச்சிருச்சு அப்படின்னா அவசியப்பட்டால் நம்ம வந்து முடிந்த வரைக்கும் நம்ம வந்து டை பண்ணுறதை வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கடி பண்ணுறதை வந்து தவிர்க்கலாம். அப்படி அவசியப்பட்டால் ஒரே ஒரு நிறுவனத்திலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களுடைய மருத்துவர் சொல்லக்கூடிய இதிலிருந்து அதை பயன்படுத்தி கொள்வது ஓகே. வயோதிகமாக வந்துருச்சு, ஒரு அறுபது வயது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே வந்துருச்சுன்னா இந்த மாதிரி டை விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்னா பல மூலிகை டைகளும் வந்து கெமிக்கல் உள்ளது தான். வெளியே வந்து ஹெர்பல் டை அப்படின்னு இருக்கணுன்னே முழுமையாக மூலிகையில் பண்ண டை கிடையாது. அது அந்த நிறமி பொருள் வந்து டையிலிருந்து வரும். ஆனால் அதை நிறுத்துவது, முடியில நிறுத்துறது வந்து ரசாயனங்கள் தான். அதனால் அடிக்கடி இதை பயன்படுத்துகிறதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். வயோதிகத்துக்கு வந்துட்டோம், ஐம்பத்தைந்து வயது அறுபது வயது வந்துட்டோம்னா நம்மளுடைய எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கிற நேரம், வாழ்வியல் நோய்கள் இயல்பாகவே வரக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் நம்ம நிறமையை போட்டு மாற்றணுங்கிறது அவசியமே இல்லை. அந்த நேரத்தில் நிறைய ஏற்றுக்கொள்வது மிகச்